இரண்டாயிரத்தி பதினாறுல யூபிஐ பேமெண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. பேங்க் அக்கௌண்ட் இல்லாதவங்க எல்லாத்துக்கும் ஏழை எளியவர்கள் கூட ஃப்ரீ அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்தாங்க. இதன் மூலமாக ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் வந்து பண பரிவர்த்தனைகள் நடந்துகிட்டு இருக்கு. அறுநூத்தி எழுபத்தி ஐந்து வங்கிகள் வந்து ஒரே பிளாட்ஃபார்ம்ல கொண்டு வந்திருக்காங்க. பிரான்சினுடைய அதிபர் இமானுவல் மேக்ரான் அவர்கள் வந்து நம் இந்தியா வந்திருக்கும் போது யூபிஐ யூஸ் பண்ணி வந்து பழங்கள் வாங்கினாரு. அறுபத்தஞ்சு வருஷம் ஆண்ட காங்கிரஸால சாதிக்க முடியாததை ஒரு டீ வித்த ஒருத்தர் வந்து இந்த மாற்றத்தை வந்து நம்ம நாட்டுல கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு சவுதி, துபாய், குவைத் இந்த மாதிரி கத்தார் இந்த நாடுகளுமே வந்து அங்க யூபிஐ வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்ததுக்கு பிறகு நம் இந்தியா வந்து எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இரண்டாயிரத்தி பதினாறுல யூபிஐ பேமெண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதற்கு முன்னாடி வந்து பேங்க் அக்கௌண்ட் இல்லாதவங்க எல்லாத்துக்கும் ஏழை எளியவர்கள் கூட ஃப்ரீ அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்தாங்க. அந்த சமயத்துல பார்த்தோம்னா நிறைய பேரால் இப்போ வரைக்குமே வந்து மினிமம் பேலன்ஸ் ஆயிரமோ ஐநூறோ மெயின்டைன் பண்ண முடியாத நிறைய பேர் வந்து இருந்தாங்க நம்ம நாட்டுல. பட் இன்னைக்கு பார்த்தோம்னா எல்லாருக்குமே பேங்க் அக்கௌண்ட், சிங்கிள் அக்கௌண்ட் இல்லாம டபுள் அக்கௌண்ட், நிறைய பேங்குகள்ல வந்து நிறைய பேர் அக்கௌண்ட் வச்சிருக்கோம். இப்ப யூபிஐ வந்ததுக்கு பிறகு வந்து நம்ம பேங்க்ல போய் பணம் எடுக்கணும், பணம் போடணும் அப்படிங்கிற வசதிகள் இல்லாம, அதாவது ஒரு பேங்க் டு இன்னொரு பேங்க் வந்து டைஅப் வச்சு அதன் மூலமாக வீட்டுல உட்காந்துக்கிட்டேவும் நம்ம வந்து யாருக்கு வேண்டாலும் பணம் அனுப்பலாம். சிங்கிளாக அனு அதாவது தனி நபருக்கு அனுப்புறோம், கம்பெனிகளுக்கு அனுப்புறோம், நிறைய ட்ரஸ்ட்டுகளுக்கு நம்ம அனுப்புறோம். இது எல்லாமே வந்து அவ்வளவு ஈஸியாக்கி வச்சிருக்காங்க. இதன் மூலமாக ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் வந்து மணி டிரான்ஸ் மணி வந்து பண பரிவர்த்தனைகள் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அறுநூத்தி எழுபத்தி ஐந்து வங்கிகள் வந்து ஒரே பிளாட்ஃபார்ம்ல கொண்டு வந்திருக்காங்க. யூபிஐ மூலமாக PhonePe, GPay, bank to bank transaction இது எல்லாமே வந்து மிகவும் வந்து ஈஸியஸ்டா ஆக்கி வச்சிருக்கிறாங்க. இப்ப நிறைய பேருக்கு வந்து பணம் வந்து எப்படி போய் எழுதணும் கூட நிறைய பேருக்கு பேங்க்ல தெரியாது. நம்ம எல்லாம் போனோம்னா இது எனக்கு எழுதி கொடுப்பா, பின்னாடி கையெழுத்து போட்டு கொடுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதற்காக வந்து இப்ப இது ஒரு நல்ல ஸ்கீம். நிறைய பேர் அவங்க அக்கௌண்ட்ல விழுந்துருதா அப்படி யாருக்காவது கொடுக்கணும்னா வந்து இதை மட்டும் மாத்தி விட்டுருப்பா அப்படிங்கிற லெவலுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. இதனால அறுநூத்தி எழுபத்தஞ்சு பேங்க் வந்து டைஅப் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா ஆறு கோடியே ஐம்பத்தி ஐந்து லட்சம் வணிகர்கள் வந்து இந்த டிரான்சாக்சன் மூலமாக கமர்ஷியலாக சொல்றாங்க. கமர்ஷியலாக வந்து ஆறு கோடியே ஐம்பது லட்சம் நபர்கள் வந்து கம்பெனிகள் வந்து அதனுடைய பயன்பாட்டுல இருக்கு அப்படிங்கிறாங்க. இது நம் இந்தியாவுல மட்டும் இல்ல, இதனுடைய பயன்பாடை வந்து என்ன இவ்வளவு ஒரு ஈஸியா கொண்டு வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகளுமே நமக்கு ரொம்ப நியர்பையா இருக்கிற சிங்கப்பூர், மலேசியா, பூட்டான், நேபாள் இந்த நாடுகளும் பயன்படுத்தியிருக்காங்க. ஐரோப்பிய நாட்டுல ஃபர்ஸ்ட் டைமா வந்து பிரான்சினுடைய அதிபர் இமானுவல் மேக்ரான் அவர்கள் வந்து நம் இந்தியா வந்திருக்கும் போது யூபிஐயை யூஸ் பண்ணி வந்து பழங்கள் வாங்கினார். அது எல்லாமே வந்து வீடியோல ரொம்ப வைரலாக போச்சு. இதை வந்து அந்த நாட்டுல கொண்டு வந்திருக்காங்க. இங்க நம்ம இந்தியர்கள் அங்க போய் அங்க இருக்க ஈஃபில் டவர், அங்க மற்ற நாடுகளுக்கு போற எல்லாருமே வந்து இதை யூஸ் பண்றாங்க. அங்க போய் நம்ம ஈஃபில் டவருக்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லும்போது அங்க வந்து நம்முடைய யூபிஐ யூஸ் பண்ணி டிக்கெட் வாங்கிட்டு போற மாதிரி அந்த நாட்டு மக்களே வந்து அதோடைய வீடியோ எல்லாமே போட்டிருந்தாங்க. ப சிதம்பரம் அவர்கள் கூட வந்து கிண்டல் பண்ணாரு, இதெல்லாம் வந்து நம்ம இந்தியா வந்து ரொம்ப சிறு வணிகர்கள் அதிகமாக இருக்காங்க, தெருவோர கடைகள் வச்சிருக்கிறாங்க, அவங்களால வந்து இதெல்லாம் வந்து யூஸ் பண்ண முடியுமா, இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு யூபிஐ அந்த ஸ்கேனர் கடை முன்னாடி இல்லாட்டி கேட்டுட்டு எல்லாரும் எங்க ஸ்கேனர் இருக்கா, இருக்கு, ஏன்னா ஒரு சிலர் உள்ள வச்சிருப்பாங்க, இல்லைன்னு சொல்லிட்டு அப்படி வெளியேறிடுறாங்க. இன்னைக்கு தெருவோர கடைகள், தெரு வியாபாரிகள், பூ விற்கிறவங்க முதற்கொண்டு அதனுடைய யூபிஐ ஸ்கேனரை வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப இது வந்து மிகப்பெரிய மாற்றம். அறு அறுபத்தஞ்சு வருஷம் ஆண்ட காங்கிரஸால சாதிக்க முடியாததை ஒரு டீ வித்த ஒருத்தர் வந்து இந்த மாற்றத்தை வந்து நம்ம நாட்டுல கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வருஷம் வருஷத்துக்கு முப்பத்தி இரண்டு சதவிகிதம் வந்து பண பரிவர்த்தனைகள் வந்து கூடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து மிகப்பெரிய மாற்றமாக இருக்கு. உலக நாடுகள் எல்லாமே வந்து ஆச்சரியமா பார்த்து இன்னைக்கு சவுதி, துபாய், குவைத் இந்த மாதிரி நா- கத்தார் இந்த நாடுகளுமே வந்து அங்க யூபிஐ வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெர்மன்ல கொண்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட இப்ப போன வருஷமே நான் பார்க்கும்போது பாகிஸ்தான் மீடியாவை சொல்லியிருந்தாங்க, கிட்டத்தட்ட வந்து இந்த யூபிஐ வந்து உலக நாடுகள்ல வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு நாடுகள் வந்து அந்த பட்டியல் எல்லாம் போட்டிருந்தாங்க. முப்பத்தி நான்கு நாடுகளுக்கு மேல வந்து இந்த யூபிஐ வந்து பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாகிஸ்தான் மீடியால காமிச்சிருந்தாங்க. அப்பவே மிகவும் ஆச்சரியமாக இருக்கு. இப்ப பார்த்தோம்னா இன்னும் கண்டிப்பாக இன்னும் அதிகமான நாடுகள் வந்து இந்த யூபிஐ யூஸ் பண்றாங்க. உலக அளவுல உலக அளவில் நடக்கும் பண பரிவர்த்தனைகள்ல கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதம் வந்து யூபிஐ டிரான்சாக்சன் மூலமாக நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தி ஏழு நாடுகள் இருக்கு. அவ்வளவு பண பண பரிவர்த்தனையில ஐம்பது சதவிகிதம் நம் இந்தியாவில் இந்தியரால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு யூபிஐ மூலமாக நடக்குது அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய சாதனை. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரிஜிஸ்டர் பண்ணாம இன்னும் எத்தனையோ லட்சம் கம்பெனிகள் இருக்கும். அதற்கு எல்லாமே காரணம் வந்து இந்த பண பரிவர்த்தனைகள் வந்து வெரி ஈஸியஸ்டா ஆக்கி வச்சிருக்கிறது தான். இப்ப எத்தனையோ பேர் வந்து கேலி கிண்டல்லாம் பண்ணாங்க, என்ன வந்து இந்தியா முன்னேறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு நல்ல எக்ஸாம்பிள் பாருங்க. நம் நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பு உலக நாடுகள் வந்து விரும்பி வாங்கி கே கேட்டிருக்காங்க. இப்ப சிங்கப்பூர்ல இருக்கிறவங்க, ஸ்ரீலங்காவுல இருக்கிறவங்க கூட அங்க வந்து நம்முடைய யூபிஐயை பயன்படுத்தி நம்ம நம்முடைய இந்திய மணியை அங்க கன்வெர்ட் பண்ணி அதுவே ஈஸியா கொடுத்துருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பேங்க்ல வந்து இப்ப கூட்டம் நிறைய குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்தியாவில நடக்கும் பண பரிவர்த்தனைகளை எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து டிஜிட்டல் பேமெண்ட் தான் நடக்குது. அப்ப இதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து மிகவும் நல்ல விஷயமாக தான் நான் பாக்குறேன். நானும் இல்லை, எல்லாருக்குமே வந்து இந்த விஷயம் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும் போது கஷ்டமா இருக்குமோ அப்படின்னு பயந்தாங்க.
பட் இன்னைக்கு வந்து இவ்வளவு ஈஸியாக இருக்கும். முதல் வந்து GPay to GPay GPay மட்டும்தான் பண்ண முடியும். இன்னைக்கு அப்படிலாம் இல்லை. இந்த ஸ்கேனரை வச்சு யூபிஐ இருந்தா போதும், நம்ம எந்த பேங்க்குக்கும் வேண்டாலும் நம்ம ஈஸியா வந்து பண பரிவர்த்தனை பண்ண முடியும். இப்ப இப்ப உலகின் விஸ்வகுருவாக இருக்கிறாரு நம்முடைய பாரத பாரத பிரதமர் மோடி அவர்கள். இந்த யூபிஐ பண பரிவர்த்தனை வந்து உலக நாடுகள் அங்கீகரிச்சிருக்காங்க. அதுதான் முக்கியமான விஷயம். அப்ப இதை விட ஒரு நல்ல பிரதமர் நமக்கு எங்க வர முடியும்? இப்ப எனக்கு இந்த விஷயம் மோடிட்ட வந்து மிகவும் மிகவும் ரொம்ப பிடிச்ச விஷயம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.